ஆடும் பரிவேல் அணிசேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. அருவமும் உருவமும் ஆகி அநாதியாய்ப் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிளம்பதோர் மேனியாகி கருணை கூர்முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டே ஓர் திருமுருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகம் உய்ய. ஓர் திருமுருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகம் உய்ய. விழிக்குத் துணை திருமென்மலர்பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்குத் துணை முருகா எனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. தடக்கொற்ற வேல் மயிலே இடர்தீரத் தனி வடிவில் நீ வடற்கு கிரிக்கு அப்புறத்தும் நின் தோகையின் வட்டமிட்டு கடற்கு அப்புறத்தும் கதிர்க்கு அப்புறத்தும் கனகச் சக்கர திடற்கு அப்புறத்தும் திசைக்கு அப்புறத்தும் திரிகுவையே. வேலும் மயிலும் சேவலும் துணை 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 வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. பருத்த முளை சிறுத்த இடைவெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரின் அடுத்த வகை அறுத்தறிய உருக்கு எழும் அறத்த நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. தருக்க நமன் முறுக்க வரி நெருக்க மறி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. பணக்கை முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து மிடினி கலத்து முனை தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. சினத்த உணரெது தரண களத்தில் வெகு குறைத்தடைகள் சிரித்த இரு கடித்து விழி விழித்தளர மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. துதிக்கும் அடியவர்க்கொருவர் கெடுக்க இடரெனக்கு அவர் குலத்தை முதற் அறக்களையும் எனக்கும் ஓர் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே.
தளத்தில் உல கணத்தொகுதி கழிப்பினென வளைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி வர குகையை இடித்து வழிகாணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. திசைக்கிரியை முதற் குலசின் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினடை பறக்க அறவிசைத்ததிரவோடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. சுடற்பரிது ஒளிப்ப நிலவு ஒழுக்க மதி ஒளிப்ப அலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிர்பிறவை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. தனித்து வழி நடக்கும் எனதிடத்தும் ஒரு வளத்தும் இருபுறத்தும் அருகடுத்து இரவு பகற்கு துணையதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. பசித்தழுகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்துதரன் எனத்தசைகள் புசிக்க அருணேறும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதரம் நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதிதனக்கும் அரிதனக்கும் நரதமக்கும் உருமிடுக்கன் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. சலத்து வரும் அரக்க உடல் கொழுத்த வளர் பெருத்த கொட சிவத்ததொடை எனச் சிகையில் விருப்பமொடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுரர்க்கும் முனிவரர்க்கும் அகபதிக்கும் விதிதனக்கும் ஹரிதனக்கும் நரதமக்கும் உருமிடுக்கன் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சலத்து வரும் அரக்க உடல் கொழுத்த வளர் பெருத்த குட சிவத்ததொடைய நச்சிகையில் விருப்பமொடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பசித்தழுகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்துதரன் எனத்தசைகள் புசிக்க அருணேறும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. சுடற்பரிது ஒளிப்ப நிலவு ஒழுக்க மதி ஒளிப்ப அலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிர்பிறவை வீசும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தனித்து வழி நடக்கும் எனதிடத்தும் ஒழுவரத்தும் இருபுறத்தும் அருகடுத்து இரவு பகற்கு துணையதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பழுத்தமது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி வரை குகை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திசைக்குரிய முதற்குலசின் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினடை பறக்க அறவிசைத்ததிரவோடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. துதிக்கும் அடியவர்க்கொருவர் கெடுக்க இட நினைக்கின் அவர் குலத்தை முதற் அறக்கலையும் எனக்கு மோர் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தளத்தில் உலகணத் தொகுதி கழிப்பினென வளைப்பதென மலர்கமல கரத்தின் முனைவிதற்க வளைவதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பணக்கை முகப்படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து மடினி களத்து முனை தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சினத்த உணரது தரண களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்த இரு கடித்து விழி விழித்தலர மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரின் அடுத்த வகை அறுத்தறிய உருக்கி எழும் அறத்த நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தருக்கணமன் முறுக்கவரி நெருக்கமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கலர்க்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தருக்கணமன் முறுக்கவரி நெருக்கமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கலர்க்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரின் அடுத்த வகை அறுத்தறிய உருக்கி எழும் அறத்த நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குல சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. தளத்தில் உலகணத்துகுதி கலிப்பினென வளைப்பதென மலர்க்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. துதிக்குமடியவர்க்கொருவர் கெடுக்க இட நினைக்கு நபர் குலத்தை முதற் அறக்கலையும் எனக்கும் ஓர் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. சினத்த உணருது தரண களத்தில் வெகு குறைத்தலைகள் சிறுத்த இரு கடித்து விழி விழித்தலரமோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. பணக்கை முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து மடினி களத்து முனை தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. தனித்து வழி நடக்கும் எனதிடத்தும் ஒரு வளத்தும் இருபுறத்தும் அருகடுத்து இரவு பகற்கு துணையதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. சுடற்பரிது ஒளிப்ப நிலவு ஒழுக்க மதி ஒளிப்ப அலை அடக்குதல ஒளிப்ப ஒளிர் ஒளிர்பிறவை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. திசைக்கிரிய முதற்குலசு நறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அரவிசைத்ததிரவோடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசை குறுகி வரை குகை இடித்து வழிகாணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. சலத்து வரும் அரக்க உடல் கொழுத்த வளர் பெருத்த குட சிவத்ததொட எனச் சிகையில் விருப்பமுடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. சுரர்க்கு முனிவரர்க்கும் அகபதிக்கும் விதிதனக்கும் அரிதனக்கு நரதமக்கும் உருமிடுக்கன் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதரம் நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. பசித்தழுகை முசித்தழுது முறைப்படுதல் ஒளித்த உணர் உரத்துதர நினத்தசைகள் புசிக்க அருணேறும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. பசித்தழுகை முசித்தழுது முறைப்படுதல் ஒளித்த உணர் உரத்துதர நினத்தசைகள் புசிக்க அருணேறும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே.
சலத்து வரும் அரக்க உட கொளுத்த வளர் வெறுத்த குட சிவத்த தொட எனச்சிகையில் விருப்பமுடு சூடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. சுரர்க்கும் முனிவரர்க்கும் அகபதிக்கும் விதிதனக்கும் அரிதனக்கும் நரதமக்கும் ஒரு மிடுக்கன் விடை சாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. திசைக்குரிய முதற்குலசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினடை பறக்க அற விசைத்த திரவோடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரை குகை இடித்து வழி காணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. தனித்து வழி நடக்கும் என திடத்தும் ஒரு வளத்தும் இரு புறத்தும் அருகடுத்து இரவு பகற்கு துணையதாகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன்வேலே. சுடற்பரிது ஒளிப்ப நிலவு ஒழுக்கமதி ஒளிப்ப அலை அடக்குதர ஒளிப்ப ஒளி ஒளிப்பிறவை வீசும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன்வேலே. சினத்த உணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்த இரு கடித்து விழி விழித்தளர மோதும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன்வேலே. பணக்கை முகப்படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து மிடுனி களத்து முனை தெரிக்க வரமாகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன்வேலே. தலத்தில் உலகணத் தொகுதி கலிப்பினென வளைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவதாகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. துதிக்கும் அடியவர்க்கொருவர் கெடுக்க இட நினைக்கின் அவர் குலத்தை முதற் அறக்கலையும் எனக்கும் ஓர் துணையாகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குல சிவத்த இதழ் மரச்சிறுமி வெளிக்கு நிகராகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. தருக்கணமன் முறுக்கவரி நெருக்கமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கலர்க்கு நிகராகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரின் அடுத்த வகை அறுத்தெறிய உருக்கியலும் அறத்த நிலை காணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன்வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன்வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன்வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன்வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன்வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. வேலும் மயிலும் சேவலும் துணை. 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 ஓம். சேயவன் புந்தி வனவாச மாதுடன் சேர்ந்த செந்தர் சேயவன் புந்தி கனிசாசராந்தகச் சேர்ந்த வெண்ணெற் சேயவன் புந்தி பணிவானோ வெள்ளிப்பொன் செங்கதிரோன் சேயவன் புந்தித் தடுமாற தேவரும் சேதமின்றே. வேலும் மயிலும் சேவலும் துணை. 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 வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா.
ஏது பிழை செய்தாலும் ஏல ஏனுக்கிறங்கி தீது புரியாத தெய்வமே நீதி தழைக்கின்ற திருப்போரூர் தனி முதலே நாயேன் பிழைக்கின்றவாறு இங்கு நீ பேசு தெய்வமே.